இப்போ என்னடா இவங்க ஓட்டுக்காக தான் நம்ம எங்களை உபயோகப்படுத்திக்கிறாங்க தவிர எங்களுக்கு ஒண்ணு முன்னெடுத்துக்காக பண்ணவே இல்லை. அவங்க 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 நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும். இப்ப கணக்கு பார்த்தா ஒரு 1000 குடும்பம் இருக்கு அவங்களது. 90 குடும்பங்க, 90% எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக நாங்க அடிமையா ஆகிட்டாங்க. அதாவது பக்கத்து ஸ்டேட்ல பொழைக்க கூடாது, தமிழ் பேசினாதான் இவனுக்கு அடிமையா இருப்போம். நாய் கட்டி போட்ட வீட்டு நாய் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தமிழ் மக்கள் அந்த மாதிரி பண்றாங்க. ஆராசாவே ஃபர்ஸ்ட் சுட்டு போட்டணும், அந்த மர ஆளுங்களை வச்சுக்கவே கூடாது. ஒரு ஒரு வாட்டு ஒரு ஒண்ணு அவர் பச்சையா சொல்றாரு, நான் இந்துக்களை விபச்சாரின்னு சொல்றான், எங்களுக்கு புத்தி கிடையாது. இந்துக்களுக்குன்றதுனா ஒரு அதாவது இருக்கு, இது ஒண்ணா அவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால இவங்க ஆட்டம் ஆடுறாங்க. மூணாவது ஆள் ஒரு வரந்தாதான் இவங்களுக்கு எல்லாம் ஆட்டம் அடப்பாங்க தவிர அது வரைக்கும் இவங்க இப்படியே ஆடுவாங்க. டிஎம்கே என்ன இவங்க என்ன பண்றாங்க, நாடகம். இவன் கொள்ள அடிச்சா இவன் பார்ட்டியை குறைப்பாங்க, அப்புறம் இவங்க வந்து இவங்க கொள்ள அடிச்சா அவங்க பார்ட்டி குறைப்பாங்க தவிர ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ரெண்டும் நாய் தான். இவன் இது கடிச்சா அதுக்கு கொடுக்கும், அது கடிச்சு தவிர நம்மள முட்டாள் ஆக்கிடுறாங்க. இந்து மக்களை எல்லாம் முட்டாள் ஆக்குறாங்க. வேறே ஆளு, அதாவது என்னன்னா நாங்க கிறிஸ்தவம் சேரணும் இல்ல முஸ்லீம் சேரணும், அப்புறம் தான் இவங்க நமக்கு மரியாதை இருக்கும். இந்து இருக்கிற வரைக்கும் மரியாதை இல்லை, அதுல சேர்ந்தாதான் மரியாதை. இப்ப அவங்க மட்டும் எங்க இங்க பிறந்தவங்க தான், அவங்களுக்கு இவங்க என்னன்னா நாங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு ஒண்ணும் பாதுகாப்பு இவங்க ஒண்ணும் கிடையாது. இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற பாதுகாப்பு பாகிஸ்தான்ல ஒரே நாடு தானே, அவங்க அடிச்சு சாப்பிடுறாங்க, துபாயிலையும் அடிச்சு சாப்பிடுறாங்க, சவுதியும் அடிச்சு, இப்ப பாலிஸ்ல எப்ப பார்த்தா அடிச்சு அவங்க எல்லாம் ஒரே ஜாதி தானே, ஏன் அடிச்சு சாப்பிடுறாங்க? இந்த கணக்கு பார்த்தா இந்த ஊர்ல தான் எல்லா ஜனங்க நல்லா இருக்கிறாங்க. இவங்க என்ன புத்தி கேட்டவங்க என்ன பண்றாங்க, இந்துவங்க என்னமோ விரோத மாதிரி காமிச்சு நாங்க எதுவும் உங்க பாதுகாவலர் இவங்க காமிச்சுக்கிட்டு 90% சாவடிக்கிறாங்க, 10%க்கு இது பண்றாங்க. இதுல ஒரு 30% அவங்க பக்கம் இந்த இதே நாய் இருக்குது, இந்து நாய் அவங்க இருக்குது அங்கதான், இந்துக்களை கூட அதுல இருக்கிறாங்க. ஆனா அவங்க திடீர்னு நல்லா சிரிச்சுக்கிட்டு அவனுக்கு பைசா வந்தா போதும், பைசா வந்தா போதும், அவன் பொண்டாட்டி கூட படத்துல எங்க படுத்தா அவன் சொல்றான், அவங்க பொண்டாட்டி எல்லாம் விடாம சொல்றான். ஆனா இந்த நாய்களுக்கு புத்தியே கிடையாது. பச்சை அது ஒரு முந்தா நாள் என்னன்னா இவன் பட்டை வச்ச ஒரு படுக்கிறது, அது எடுத்த ஒண்ணு நிக்கிறது, என்ன இது மனுஷாளுங்கள். ஆனா அவங்க தப்பு கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சொல்றாங்க, நீங்க இந்துக்களும் எனக்கு தெரியாது, உங்க இந்துக்களும் இந்த மாதிரி ஒரு ஆதங்கம் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு நாய்ங்க தான் இருக்குது, இந்த ரெண்டு பேர் தான் இருக்கிறதுனால அதாவது தலை ஒடிச்சுக்க எந்த கல் ஆகுனா என்ன, எப்படி தலை ஒடிச்சுக்க போறோம், எந்த கல் அடிச்சுக்கிட்டாங்க, இந்த கல்ல அந்த கல்ல, அந்த மாதிரி இருக்குது இந்த இந்துக்களுக்கு. இவன் வந்தா ஒண்ணும் பண்ண போறது கிடையாது, அவன் வந்தா இந்துக்களுக்கு ஒண்ணும் பண்ண போறது, ஒண்ணு வேற ஜாதி மாறி போகணும்.
நம்ம ஊர்ல எவ்வளவு கொண்டு வராங்க, ஒக்கு போட்டு சொல்றேன். அவங்க அப்பா இங்கதானே வந்து கொள்ளடிச்சவங்க தான். அவங்க என்ன இருக்கு இப்போ இங்க இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான குறைச்சல் கிடையாது. இங்க இருக்கிற ஒரு கடை இந்துக்களுக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு கிறிஸ்டியனுக்கும் அவங்க இங்க பிறந்தவங்க, நம்ம அண்ணா தம்பிங்க. இங்க பிறந்தவங்களுக்கு எதுக்கு இந்த நாட்டு கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, நினைக்க வைக்கிறாங்க அரசியல்வாதிங்க. நாங்க இருந்தாதான் இல்ல உங்களை சாவடிச்சிருவாங்க இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து இந்து இந்துன்றாங்களே. ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நாங்க ஒரு சர்ச்சு வந்தா கூப்பிடுறோம், ஒரு மசீது வந்தா கூப்பிடுறோம். அப்ப யார் சோசியல் யாருக்கு அவங்க கூப்பிடுறாங்களா? நாங்க மசூதி போறோம், சர்ச்சுக்கு போறோம். அந்த நாங்க செஞ்ச தப்புன்னு சொன்னா நாங்க திட்டணும், அவங்களை திட்டணும். நாங்க எல்லாமே சார் ஒண்ணுதான், எல்லா சார் ஒண்ணு. அவங்களுக்கு அப்படி கிடையாது. எங்க அல்லா அல்லா தான், பைபிள் பைபிள் தான், ஏசு ஏசு தான்றாங்க. அவங்க சொல்லவே மாட்டாங்க. இப்ப அவங்க இப்ப ஒண்ணும் இல்லை, எங்க பிரசாதம் அவங்க சாப்பிடுவாங்களா? அப்ப யார் சோசியலமா இருக்காங்க? எப்படி அவங்க மதவாதின்றாங்க இவங்க? இந்த நாய்ங்களுக்கு புரியுதா மதம் என்ன புரியுதா? இது ஏன் மதம் இல்லையா? மதம் இல்லாத இத்தனை மதங்கள் இதுல இருக்கிறாங்க. மதம் இல்லாதனால்தான் எங்களுக்கு இந்துக்கள் மதமே கிடையாது. இந்து மதம் கிடையாது. எல்லாருமே நான் அண்ணன் தம்பிகள். ஒரு கல்லு முள்ளு கூட நாங்க கூப்பிடுறோம், ஒரு கல்லு முள்ளு கூட நாங்க கூப்பிடுறோம். அப்ப எதுக்கு இந்த மாதிரி இருக்கிறாங்க? அவங்களை கூப்பிட மாட்டோமா? கல்லு முள்ளு எங்களை சாதம் அனுப்புறோம். இப்போ அல்லாவோ இல்லைன்னா ஒரு நாங்க எதுவுமே சரித்திரம் பார்த்தா எந்த கோயிலும் எந்த மனுஷன் நம்ம உடைச்சது கிடையாது. நம்ம உடைச்சதுதான் நம்ம உடைக்க முடியல, நம்ம உடைச்சு போட்டதுதான் அவங்கள உடைக்க முடியாது. தப்பிதான் எங்கேயாவது கோயில்ல கட்டுறது இடிச்சா அவங்க நம்ம ஒண்ணு இடிச்சா அவங்க 10 இடிக்கிறாங்க. எங்கேயே இங்கே நடந்தா பாபர் பாபர் மனுஷன்றாங்க. அது அவங்களே வழிபாடு பண்ணது கிடையாது, அவங்க உடைச்சாங்க. அந்த ஒண்ணு உடைச்சதுக்கு ஆப்கானிஸ்தான்ல அவ்வளவு பெரிய புத்தர் நம்ம கிட்டே இல்ல, புத்தர் விக்கிரகம் அவ்வளவு பெருசா உடைச்சு போட்டாங்க. எவ்வளவு கோயில் பாகிஸ்தான் ஒண்ணு இல்ல, பாகிஸ்தான்ல ஒரு காலத்து எவ்வளவு இருந்தாங்க, இப்ப எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா? நம்ம அரசியல்வாதிக்கு அறிவு இல்லையா? இல்ல அந்த அந்த ஜாதிக்காரங்களுக்கு அறிவு இல்லையா? ஒண்ணு இல்லப்பா. இவங்க எல்லாம் அங்க போய் இப்போ ஒரு நாள் பார்த்து பார்க்கலாம். இந்த ஊர்ல இருக்கிறதெல்லாம் வித்துக்கிட்டு அங்க போய் நீ செட்டில் ஆயிடுங்க பார்க்கலாம். எங்களுக்கு வேறு நாடு கிடையாது. அவங்களுக்கு 24 நாடு இருக்கு. முஸ்லீம்கள் சொல்றாங்க, அவங்க நம்ம சகோதரர் தான், நான் சொல்லவில்லை. அவங்களுக்கு அங்க போனதே உங்களுக்கு எல்லாம் தெரியும். அங்க இருக்க இந்துக்கள் எப்படி இருக்காங்க? 20% 25% இருக்கு, 3% கூட இல்ல அங்க. அவங்க கூட எப்படி இருக்காங்க தெரியுமா? அதுல உங்க பார்த்து யூடியூப்ல தான் காமிக்கிறாங்க. அங்க போய் எடுத்தா பாவங்க பார்த்தா ஏதோ சந்துல ஒரு முட்டு வழியில இருக்கிறாங்க. தாமாந்தூர் சந்துல பாகிஸ்தான் போயிட்டே இருக்காங்க. தாமாந்தூர் முட்டு சந்துல அவங்க இருக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க அந்த இருக்கு. இங்க என்னடான்னா நம்ம கீழே உட்காரோம், அவங்க மேல உட்காந்துருக்காங்க. இப்ப கூட ஏதோ இங்க நடந்தது கலக்கத்துல பார்த்தா ஓட வைக்கிறாங்க. என்னையா இது? இதை நான் இங்க பேச சொல்ல எனக்கு அறிவு இல்ல. நம்ம ஊர்ல ரொம்ப அகதிகளா இருக்கிறோமே, நம்ம ஊர்ல நம்ம அகதிகளா இருக்கிறோம் ஐயா.